ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கார்த்திகை தீபத்துக்கு அகல் விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அங்கே அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றினோடனே நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே லைவை பார்த்துட்டு அப்படியே தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நிறைய பேர் வந்து அங்கே நேர்லேயே போய் பார்ப்பீங்க. அவங்க எல்லாருமே வந்து பாக்கியம் பண்ணவங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது, போகலான்னு ட்ரை பண்ணுவோம், கடைசியில் வந்து முடியல, அந்தளவுக்கு வந்து கூட்டம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நானுமே வந்து சீக்கிரமாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அகல் விளக்கு எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. முன்னாடியே வந்து கழுவி காய வச்சுருந்தேன். எங்கள் பக்கம்லாம் மழைன்றதுனால சரியாக கூட அகல் விளக்கு காயலை. அப்படியே தொடச்சிட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சு அழகாக வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம முன்னாடியே இந்த மாதிரி வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு. நான் வந்து இன்றைக்கி நெய்யில் தான் வந்து ஏற்ற போகிறேன். அதனால் முன்னாடியே வந்து நெய்யெல்லாம் போட்டு செட் பண்ணி வச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பிளேட்டில் தனித்தனியாக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அப்படியே அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு மேலெலாம் வைக்கலாம். ஆனால் மேலே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக மழை. சரி, உள்ள வரைக்கும் வைக்கிறதுக்கு தேவையான அகல் விளக்கு மட்டும் மூணு பிளேட்டில் அழகாக வந்து ரெடி பண்ணி குங்கும மஞ்சள் எல்லாமே வச்சு சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம இதில் நெய் அப்படியே விட்டுட்டு நம்ம தீபம் திரி எல்லாமே போட்டு வச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் நம்ம வைக்கிறதுக்கு. அழகாக ரெடி பண்ணிட்டேன். மூணு பிளேட்டுக்குமே வந்து சூப்பராக எவ்வளோ அகல் விளக்குனா ஒரு நாற்பது ஐம்பது கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி நெய் வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண நெய் இருந்துச்சு. அதை நல்லா உருக்கி அழகாக வந்து உள்ளே வைக்கக்கூடிய எல்லா விளக்குக்குமே வந்து நெய் போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த மூணு பிளேட்டில் இருக்கிறதுக்கு மட்டும் நெய் போட்டு வச்சுருக்கேன். இதை தாண்டி மழை இல்லாமல் வெளியில் வைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய அகல் விளக்கு என்கிட்ட இருக்குது. அது எல்லாத்துக்குமே வந்து அழகாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இதை மட்டும் ரெடி பண்ணியாச்சு. ஈவினிங் ஆறு மணி போல் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். திரியுமே போட்டு நம்ம வச்சிட்டோன்னா அழகாக வந்து நெய் வந்து கட்டிக்கும். இப்போ வேறு பனிக்காலம் மழைக்காலம்ன்றதுனால சீக்கிரமாகவே கட்ட ஆரம்பிச்சிடும். ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அழகாக ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குது. நீங்கள் எல்லாமே அகல் விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கு? பாய், அகல் விளக்கு ஏற்றிட்டு பார்க்கலாம்.